தலைவர் பார்த்துட்டாங்க, தலைவர் அப்ரூவ் பண்ணிட்டாங்க, எங்களுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி ஓடிடி பிளேலேருந்து இப்போ ஒரு அதிரடியான போஸ்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. ஒரு தீவிர ரசிகனா இல்லை, ஒரு வெறியனாக மாறி இருக்காங்க ott play அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு அவங்க பண்ண போஸ்ட் இருக்குது. தலைவர் Rajinikanth அவர்களை கௌரவிக்கும் விதமாக ott play மற்றும் ஹிந்துஸ்தான் டைம்ஸ்லேருந்து ஒரு சிறப்பான தரமான காரியம் ஒன்று பண்ணியிருந்தாங்க. தலைவர் சினிமா ஃபீல்டுக்கு வந்து 50 வருஷம் ஆச்சு. இந்த 50 வருஷத்தை கொண்டாடும் விதமாக இந்தியாவிலே இதுவரையும் எந்த நடிகருக்குமே கிடைக்காத ஒரு கௌரவம், நடிகருக்கு மட்டும் இல்லை யாருக்குமே கிடைக்காத ஒரு கௌரவம் அப்படின்னு தான் சொல்லணும். ஹிந்துஸ்தான் Times பத்திரிகையோட பேரை அப்படியே சேஞ்ச் பண்ணி Rajinikanth Times அப்படின்னு அவங்களோட நாளிதழை வெளியிட்டிருந்தாங்க. இந்த விஷயங்கள் தான் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. நேற்று சோசியல் மீடியா முழுவதும் இந்த விஷயங்கள் வைரலாச்சு. இதை பார்த்த தலைவர் Rajinikanth அவர்கள் நன்றி தெரிவித்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. தலைவரே நன்றி தெரிவிச்சிருக்கார், அவருக்கு நம்ம ரிப்ளை பண்ணாமல் இருக்க முடியுமா அப்படின்னு ஓடிடி பிளேலேருந்து ஒரு அதிரடியான ரிப்ளை ஒன்று கொடுத்துருந்தாங்க. Thalaivar noticed, Thalaivar approves, we are not keeping calm for another 50 years அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருக்காங்க. இன்னும் 50 வருஷத்துக்கு எங்களால் அமைதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பண்ண ஒரு விஷயத்தை தலைவர் பார்க்குறாங்க அப்படிங்கிறதே மிகப்பெரிய விஷயம். அதுலேயும் அவங்களுக்கு நன்றி தெரிவித்து அவங்கள வாழ்த்திருந்தாங்கன்னா அது எவ்வளோ பெரிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்கும். அந்த தருணத்தை தான் இப்போ ஓடிடி பிளேலேருந்து வெளிப்படுத்தியிருக்காங்க.